கேட்டு வந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, எதற்காக இந்த நாட்டினுடைய பாரம்பரியமாக
வெற்றி வேட்பாளர் இந்த மண்ணின் மைந்தன் இதோ உங்கள் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் சீமானூத்து ஊராட்சி மன்ற தலைவர் அஜித் பாண்டி முன்னிலையில் வெற்றி வேட்பாளர், வெற்றி பெற்ற வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் அவர்களை அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வீரை நடமாட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றி பெற்றது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. எங்களுக்கு வாக்கு வித்தியாசம் ஒன்றுதான். வெற்றி பெற்ற வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் அவர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தின் ஆசி பெற்ற வேட்பாளர், தமிழகத்தின் தலைவர் தளபதி சாமியுடைய ஆசி பெற்ற வேட்பாளர், அன்பை பெற்ற வேட்பாளர், முன்னாள் சட்டப்பேரவை தலைவர் ஐயா சேரவட்டியாருடைய புதல்வர் சின்ன சேரவட்டியார், தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், நலத்திட்ட நாயகன், நேரத்தின் விரும்பு தொண்டர்களின் பாதுகாவலர் மணிமாறன் தலைமையிலே வந்து கொண்டிருக்கிறார். மணிமாறன் தலைமையிலே வெற்றி வேட்பாளர் அழைத்து வந்து கொண்டிருக்கிறார்கள். வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் புலவர் அஜித் பாண்டி முன்னிலையிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். அஜித் பாண்டி முன்னிலையிலும் தலைமை நம்முடைய மருமகன் மணிமாறன் தலைமையிலே என்ற வெற்றி வேட்பாளர் அனைவரும் இன்று உங்கள் மத்தியிலே வாக்கு சேகரிக்க இதோ வெற்றி நடைபெற்றுக் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய வெற்றி வேட்பாளர் வந்துவிட்டார். நகர கழக செயலாளர் எஸ் தங்க பாண்டியன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். எஸ் தங்கபாண்டியன் அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர் அனைவரும் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட கழக செயலாளர் அவர்களே, அஜித் பாண்டியன், தங்கதுரை பாண்டியர்கள், தங்கப்பாண்டியவர்களையும் வருக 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 என்று கல்லூத்து பஞ்சாயத்தின் சார்பாக, கல்லூத்து பஞ்சாயத்தின் சார்பாக உங்களை இருகரம் கொடுத்து வருக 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 என்று வரவேற்கிறோம். பேர் அன்புமிக்க வாக்காளர் பெருமக்களே, வெற்றி வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் தங்க தமிழ்செல்வன் வந்துவிட்டார். தெற்கு மாவட்ட கழக செயலாளர் மணிமாறன் தலைமையில் வந்துவிட்டார்கள். இதோ மணிமாறன்.